பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்த விரும்புகிறார். ரோமர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இன்றைக்கி நீங்கள் கடந்து போகக்கூடிய எந்த வாழ்க்கை சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு இழப்புகள், தோல்விகள், அல்லது ஒரு படிப்பு காரியமாக, வியாபார காரியமாக, அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கிற ஒரு காரியமாக, பொருளாதார பிரச்சனைகள், வியாதியின் படுக்கைகள், அல்லது குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதில் நான் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், நன்மையை கண்டறியணும், தேவன் எனக்கு அதில் ஒரு அற்புதத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, என்னிடத்துல தேவன் விரும்புகிறது எல்லாமே விசுவாசத்தை தான் அவர் எதிர்பார்க்கிறார். காரணம், அந்த விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது கூடாத காரியம் என்று சொல்லி எபிரேயர் பதினொன்றில் நம்ம வாசிக்கிறோம். எங்கே தேவன் விசுவாசத்தை பார்க்கிறாரோ அங்கே அற்புதத்தை அவர் செய்து விடுகிறார். எங்கே விசுவாசத்தை பார்க்கிறாரோ அங்கே அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கட்டளையிட்டு விடுகிறார். அப்படின்னு சொன்னாக்கா அந்த விசுவாசத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்கிறது? தேவனுடைய விசுவாசத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரே வழி தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான். தேவனுடைய வார்த்தையில இருந்து தான் நான் விசுவாசத்தை பெற்றுக்கொள்கிறேன். அதுதான் என்னுடைய ஆத்துமாவுக்கு உணவாகவும் என்னுடைய உள்ளான ஆவிக்குரிய மனுஷனுக்கு பலனாகவும் இருக்கிறது என்கிறதே வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்போது அந்த வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுது, தேவ செய்தியை நான் கேட்கும் பொழுது, அல்லது நான் ஆலயத்துக்கு சென்று ஆராதனையில் பங்கு பெறும் பொழுது, அந்த வார்த்தை எனக்குள்ளாக விசுவாசத்தை உண்டாக்குகிறது. ஒருவரும் சொல்லிட முடியாது, பாருங்க, நான் வசனத்தை கேட்டேன், எனக்குள்ளார விசுவாசமே வரல என்பதாக. காரணம், வசனம் தெளிவாக சொல்லுகிறது, விசுவாசம் வரும் என்பதாக. அதாவது தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுது அது அந்த மனுஷனுக்குள்ளார அவருடைய இருதயத்தில் விசுவாசத்தை நிச்சயமாக அது உண்டாக்கி விடும். ஆகையினால்தான் ஆண்டவர் சொல்கிறார், காது உள்ளவன் கேட்க கடவன் என்பதாக. நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனமாய் இருங்கள் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போது அந்த விசுவாசம் தொடர்ச்சியாக என்னிடத்துல, என்னுடைய இருதயத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அப்படின்னு சொன்னாக்கா, வாரத்தில் ஒரு தடவை ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு செய்தியை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரம் நம்ம இருந்து விடக்கூடாது. அது நமக்கு போதாது. ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை நம்ம வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய செய்திகளை நீங்கள் கேட்க வேண்டும். கர்த்தர் கிருபையாக இயேசுவின் பாதத்தில் நிகழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க தேவன் கிருபை பாராட்டுகிறார். இந்த வசனத்தை தேவன் அனுப்பும் பொழுதே அது எனக்குள்ளாக விசுவாசத்தை உண்டாக்கி விடுகிறது. உலக ஜனங்கள் அவர்களுடைய அபிப்பிராயம் அந்த காரியங்கள்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாக்கா இருதயத்தில் அவநம்பிக்கையும் தோல்வியின் எண்ணங்களையும், தேவன் மேலே ஒரு வெறுப்பு, தேவன் மேலே ஒரு அவிசுவாசம், இப்படிப்பட்ட காரியங்களை தான் அது உண்டாக்கி தவறான தீர்மானங்களை எடுக்க பண்ணிவிடும். ஆனால் தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்க கேட்க, நம்ம தேவனுடைய வசனத்தினால தொடர்ச்சியாக போதிக்கப்பட என்னுடைய இருதயத்தில் அது விசுவாசத்தை உண்டாக்கிவிடும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து பதினோராவது வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, வானத்திலிருந்து மழை பொழிந்து அது வெறுமையாக அவ்விடத்துக்கு திரும்ப செல்கிறது இல்லையா? அது பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி எழும்பும்படிக்காக செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறது எப்படியோ அப்படியே தான் என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் இருக்கும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். அது நான் விரும்பினதை செய்து நான் அனுப்பின காரியத்தை வாய்க்க பண்ணுவதற்கான வல்லமையை அந்த வார்த்தையிலே வைத்து அனுப்புகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இப்போ தெய்வீக ஆரோக்கியத்தை குறித்து நீங்கள் பிரசங்கத்தை கேட்கும் பொழுது தேவன் என்னுடைய வியாதியை சுகமாக்குவார், அவரிடத்தில் அதற்கான வல்லமை இருக்கிறது என்கிறது மாத்திரம் கிடையாது. நீங்கள் கேட்கிற அந்த வார்த்தையே உங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய வியாதியை நீக்கி சுகமாக்குவதற்கான வல்லமையை சுமந்து கொண்டு வருகிறது. ஆகையினால தான் நம்ம அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது கவனமாக தேவனுடைய வார்த்தையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். மாத்திரம் கிடையாது, எனக்கு எந்த காரியத்தில் எனக்கு தேவையாக இருக்கிறதோ அதை குறித்த தொடர்ச்சியான வார்த்தைகளினால நான் போஷிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். வேதத்தை வாசிக்கிறோம், தேவனுடைய செய்திகளை நம்ம கேட்கிறோம், ஆலயத்தில் சென்று நம்ம கேட்கிறோம். மாத்திரமல்லாமல் ஆவிக்குரிய புஸ்தகங்கள் உங்களிடத்தில் இருக்குமென்னு சொன்னாக்கா அதனால் நம்ம தொடர்ச்சியாக போஷிக்கப்பட வேண்டும் பாருங்க. அப்போது அது எனக்குள்ளாக விசுவாசத்தை உண்டு பண்ணி என்னை அற்புதங்களை காணும்படிக்காக செய்துவிடும். லூக்கா பத்தாவது அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாள் என்ற அந்த சகோதரிகளுடைய வீட்டுக்கு வருகிறார். வந்துட்டு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த வார்த்தைகளை அவர் பேசி கொண்டிருக்கிறார். அங்கே மார்த்தாள் பற்பல வேலைகளை செய்கிறதுல ரொம்ப பிஸியாக இருந்து அதனால் வருத்தம் அடைந்தாள் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அவளுக்குள்ளாக கவலை வந்து விட்டது. எல்லாரும் என்னை தனியாக விட்டுட்டு நான் மட்டும் தனியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன், தேவனுக்கு கூட என் மேலே அக்கறை இல்லை, இதோ வந்திருக்கிறாரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவருக்கும் என் மேலே கவலை இல்லை என்கிறது போலெல்லாம் அவளுடைய எண்ணங்களிலே தோன்றுகிறது. ஆனால் அந்த வீட்டில் இருந்த மரியாள் ஆண்டவர் இயேசுடைய பாதத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் பேசுகிறதை கவனமாக அவள் கேட்டுக்கொண்டு இருந்தாள். அவளுக்குள்ளாக விசுவாசம் பெருகி கொண்டே இருந்தது. தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன், தேவன் அன்பானவர், எங்களை அவர் நேசிக்கிறார், எங்களுக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிப்பார், அவருடைய ஞானத்தை நான் விசுவாசிக்கிறேன், அவர் உண்மை உள்ளவர் என்கிறதை நான் விசுவாசிக்கிறேன், எந்த தீமையான சூழ்நிலைகளையும் அவரால் நன்மையாக மாற்ற முடியும் என்கிறதான விசுவாசம் அவளுக்குள்ளாக தேவன் மேலே பெருகி கொண்டே இருந்தது. ஒரு நாள் வந்தது, அந்த வீட்டில் அவருடைய சகோதரன் லாசரு மரித்து போய் விடுகிறான்.
அப்போது மார்த்தாளுடைய விசுவாசம் தள்ளாடி அது பலவீனமாக இருந்தது. அந்த மரியாளுடைய விசுவாசமும் தள்ளாடினது. ஆனால் அவள் ஓடி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாதத்திலேயே விழுந்து கண்ணீர் விட்டு அழுதாள். அவளுடைய கண்ணீரை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சத்தமிட்டு அவர் அழுதார். லாசருவை நான்கு நாட்கள் கழித்து அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழும்படிக்காக செய்து விட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற அந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கு தேவை தேவன் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு விசுவாசம்தான். அது வருவதற்கான ஒரே வழி தேவனுடைய வார்த்தை மாத்திரம்தான். அந்த விசுவாசம் என்னுடைய இருதயத்தில் இருந்தால் அதுதான் நீங்கள் இந்த உலகத்தில் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான போராட்டங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஜெயமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையினால தொடர்ச்சியாக வேதத்தை வாசியுங்க. ஆவிக்குரிய புஸ்தகங்கள் கிடைத்தாக அதை எடுத்து வாசியுங்க. இன்றைக்கு மீடியாக்களில் தேவனுடைய உண்மையான ஊழியக்காரர்கள் அவர்களுடைய வேத வார்த்தைகளை கேளுங்க. உங்கள் ஆலயத்தினுடைய செய்திகளை திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விசுவாசம் பலப்படும். நீங்கள் தேவையான அந்த சூழ்நிலையில், ஒரு நெருக்கடியின் மத்தியில், போராட்டங்கள் மத்தியில் உங்களுக்குள்ளே இருக்கிற விசுவாசம் எழும்பி அது செயல்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு இயேசுவின் பாதத்தில் கூடி வந்து உம்முடைய வார்த்தையை கவனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் உம்முடைய விசுவாசத்தினை உண்டாக்குவீராக. நாங்கள் கடந்து போகக்கூடிய எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்ற விசுவாசத்தை தேவன் ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ளாக உருவாக்குவீராக. ஏற்ற நாளில், ஏற்ற காலத்தில் அந்தந்த காரியத்துக்கு ஏற்ற அந்த விசுவாசம் எங்களுடைய இருதயத்திலிருந்து எழும்புவதாக. விசுவாசத்தில் நடக்கிறவர்களாக, விசுவாசத்தினால உலக போராட்டங்களை எல்லாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக ஒவ்வொருவரும் நீர் பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.